Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி சிம்பிளாகவும் சூப்பராகவும் ஒரு வெஜிடபிள் புலாவ் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியான இந்த வெஜிடபிள் புலாவை நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்கிட்ட போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெஜிடபிள் புலாவுக்கு நான் என்ன காய்கறிகள் போடுறேங்கிறத பார்க்கலாம். புதினா, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, அப்புறம் ஒரு வெங்காயம். இதெல்லாம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பாதி வெங்காயம், இஞ்சி, அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு கால் கிலோ இருக்கும். இந்த கால் கிலோ ரைஸை வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த சமைக்க போகிறதுக்கு முன்னாடி தான் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இது வந்து பிரியாணி வந்து நம்ம பிரியாணி, இந்த புலாவ் இதெல்லாம் செய்யும்போது நல்லா அடி கனமான இருக்கக்கூடிய பாத்திரத்தை செய்யும்போது உங்களுக்கு நல்லா வரும். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய், இது ரெண்டுத்தையும் கலந்து எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயும் நெய்யும் சூடான பிறகு நான் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயத்தை போட்டு லேசாக வதக்குனா போதும். இது நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி ப்ரௌன் கலராலாம் வதங்க வேண்டாம். லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வதக்கிக்கிட்டால் போதும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். பேஸ்ட்டு சேர்த்த பிறகு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். அதுக்கடுத்தது ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி, கேரட், பீன்ஸ், அடுத்தது பச்சை பட்டாணி, இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லியில் நான் பாதி தான் போட்டிருக்கேன். பாதியை போட்டு நல்லா வதக்கிப்போம்.
இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒன்றே கால் டம்ளர் போட்டிருந்தேன் இந்த டம்ளரால். இதில் நான் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் எப்படி செய்வீங்களோ அந்த அளவு வச்சுக்கோங்க. மோஸ்ட்டாக வந்து இந்த புலாவுக்கெல்லாம் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணிங்கிறது தான் அளவு. இதுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டு நல்லா நம்ம கொதித்த பிறகு தான் நம்ம அரிசி போட போகிறோம். மூடி வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்க போகிறோம். அதே மாதிரி அரிசி சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கரண்டி போட்டுலாம் நீங்கள் கிண்டிகிட்டு இருந்தீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். ஏன்னா ஊறி இருக்கு இல்லையா பாஸ்மதி ரைஸு, அதனால் உடஞ்சிரும். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அளவு வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் செய்கிறதுனால தான் நான் வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் சமமாக வர்ற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அடுப்பை வந்து ஸ்லோலேயே வச்சுக்கணும். இப்போ சமமாக வந்த பிறகு பக்கத்து அடுப்பில் நான் தோசைக்கல்லை சூடு பண்ணியிருக்கேன். அதை தம் போட போகிறேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி தோசைக்கல் வச்சு தம் போட்டு தான் நான் வந்து பிரியாணி, புலாவ், பிரிஞ்சி எல்லாமே செய்வேன். குக்கரில் செய்கிறதில்ல. இப்போ நமக்கு வந்து மூடி இந்த இடிக்கிற கல் இருக்குல்ல, இந்த வெயிட்டை தூக்கி வச்சிட்டேன். வச்ச பிறகு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம தம் போடணும். இடையில பத்து நிமிஷம் கழித்து தம்மை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது உங்களுக்கு கீழே தண்ணி இருக்கா இல்லை அடி பிடிச்சிருக்கா அப்படின்னு தெரியும். நீங்கள் இருபது நிமிஷம் தம்முன்னு சொல்லிட்டு திறந்து பார்க்காம இருக்கக்கூடாது. பத்து நிமிஷம் கழித்து இதே மாதிரி திறந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் நல்லா சமப்படுத்திட்டு நம்ம மீதி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் நெய் இதை மேலே போட்டு திரும்ப மூடிடணும். மூடி மீதி ஒரு பத்து நிமிஷம் வைக்கணும். அப்போ தான் நல்லா பொல பொலன்னு அடியெலாம் பிடிக்காமல் சூப்பராக நமக்கு இந்த வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆகும். அடுத்தது நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரெக்டாக பதமாக வெந்து குழையாவும் செய்யாமல் அதே மாதிரி ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய வெஜிடபிள் புலாவ் வந்து ரெடி. இப்போ நீ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திரும்ப மூடி போட்டு அந்த இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அந்த வெயிட்டை வச்சு திரும்ப மூடிடணும். அப்போ தான் வந்து ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த அரிசிக்கு வந்து நம்ம அடு இப்போ இந்த இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி பிறகும் நான் மூடி தான் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்ச பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய வெஜிடபிள் புலாவ் நல்லா ரெடி ஆகிடுச்சி. எங்கேயும் அடி பிடிக்கலை, நல்லா சூப்பராக வந்திருக்கு. பதமாக வந்து சூப்பரான ஒரு வாசனையோட அருமையாக இருந்துச்சு வெஜிடபிள் புலாவ். பாருங்கள், நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்போதும் இந்த புலாவை செஞ்ச உடனே ஹாட் பேக்குக்கு மாற்றிடுவேன். அதே மாதிரி மாற்றி தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த கொத்தமல்லி வந்து டெக்கரேஷனுக்காக நான் வச்சு எடுத்திருக்கிறேன். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.